திரும்பி குறுக்கால போடு.
சார், நம்ம பிசி எல்லாம் ரவுண்ட்ஸ்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க.
காசி, அவங்கள தப்பிக்க விடக்கூடாது. அவங்க இந்த ஏரியா விட்டு போறதுக்குள்ள நம்ம ஆளுங்களை விட்டு ரவுண்ட் அப் பண்ண சொல்லு.
அண்ணா, பஸ் ஸ்டாண்டு, தெரு, கோவில் எல்லா இடத்துலயும் ஆளை போட்டிருக்கேன். அந்த பசங்களை பிடிச்சு பாப்பா நான் கொண்டு வரேன்.
இந்த ஊரே என்ன பார்த்து சிரிக்குது. என் ஸ்டேட்டஸ் போச்சு அவளால. அவன் மட்டும் என் கையில கிடைச்சான்.
அண்ணா, பொறுமையா இருந்த, நான் பாத்துக்கிறேன்.
இங்க இரு ரம்யா, நான் போய் சொதப்பள்ளி கணேசனை கூட்டு வந்துடுறேன் ரம்யா. இங்க இரு ரம்யா.
சரவணா, சீக்கிரம் வந்துடுடா.
5 நிமிஷத்துல வந்துடுவேன் ரம்யா, பயப்படாத ரம்யா.
டேய், இந்த தெரு பக்கம் நேரம் ஓடி வந்தாங்க, தேடுங்கடா. இந்த பக்கம் தான் இருக்கணும், நல்லா தேடுறா.
சரவணா, இங்க வாடே.
ரெண்டு பேரும் எங்கடே போனீங்க?
உங்களை தான் தேடிட்டு இருக்கோம்.
ரம்யா எங்கடே?
ஒரு இடத்துல இருக்க வச்சிருக்க, வாங்கடே.
இந்த பக்கம் போ.
டேய், அந்த பக்கம் போங்கடா.
ரம்யா,
ரம்யாங்களே,
ரம்யா,
ஏலே, எங்கட காணோம்?
இங்க தாம்ல இருக்க வச்சேன்.
எங்கடே சரவணா? அவள
எங்க போனானே தெரியல.
ஐயோ சரவணா, நீ அழாதடே, உனக்கு ஒண்ணும் ஆயிருக்காது, வாடே போய் தேடுவோம்.
இப்ப என்னடா செய்யறது?
நம்ம என்னடா பாவம் பண்ணோம்?
ஐயோ
ஐயோ கணேசா, பாத்துடா.
எந்திரி கணேசா.
ரம்யா மட்டும் அவங்க கிட்ட மாட்டக்கூடாதுடே.
ரம்யா
ஆண்டவா,
எங்கடே ரம்யாவ? ரம்யா,
எங்கடா போன? நான் எப்படி பயந்துட்டேன் தெரியுமா? என்னை விட்டு போகாதுன்னு சொன்னல, ஏன்டா போன?
உன்னை விட்டு போக மாட்டேன் ரம்யா. இனி உன்னை விட்டு போகவே மாட்டேன் ரம்யா.
போடா.
சத்தியமா போக மாட்டேன் ரம்யா.
அவங்க வர மாதிரி ஓடிடும்.
காசி, என்னாச்சு?
அண்ணா, அவங்க எங்கேயும் தப்ப முடியாதுண்ணே. இந்த வழியா தான் வந்தாகணும். சுத்தி நம்ம ஆளுங்களை போட்டேன்.
இங்க உட்கார்ல.
இல்ல, சுத்தி ஆளுங்களா நிக்கிறாங்களே, நீ தப்பிக்க முடியாதுல.
வசமா மாட்டிட்டோம்ல.
உங்களை பிடிச்சாங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாங்களே.
மாட்டு போட்டு தள்ளிடுவாங்க.
ரம்யா, அவங்களுக்கு நீ தான் முக்கியம் ரம்யா. என்னை பத்தி கவலைப்படாத, நீ முதல்ல போ.
உன்னை விட்டு எப்படிடா போவேன்? நீ என் உசுருடா. என் வாழ்க்கை உன் கூட தான்டா. உன்னை விட்டு போக மாட்டேன்டா.
அப்ப சேர முடியாது, சாகணும்.
பரவாயில்ல, சாவோம், எல்லாரும் சாவோம்.
நீங்க சேருவீங்களே, நீங்க சேருவீங்களே, நீங்க சேருவீங்க, நீங்க சேருவீங்களே, நீங்க சேருவீங்களே,
சொதப்புல எங்கடே போற?
டேய் காசி, அந்த பசங்களை யார் பிடிச்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு 1,00,000 ரூபாய் கொடுக்குறோன்னு ஊர்க்காரங்களுக்கு சொல்லு.
சொல்லிடுறேண்ணே.
சொதப்புல சொன்னா கேளுடே.
நீங்க கண்டிப்பா சேரணும். நீங்க சேருவீங்களே, மாட்ட மாட்டீங்களே, நீங்க சேரணும்,
சொதப்புல வேணாம்டே. சொதப்புல சொன்னா கேளுடா. சொதப்புல
நீங்க சேருவீங்க.
ஐயோ போவாதல.
நான் தான் சரவண ஃப்ரெண்டு, நான் தான் கூட்டு வந்தேன். அவங்க எங்க இருக்காங்க?
டேய் டேய் காசி, காசி.
வேணாண்டி சொதப்புல, நானும் வரேன்டே. என்னால
எனக்காக நீ இப்படி கஷ்டப்படுறியே, வேண்டாம் சொல்ல.
எல்லாம் சொதப்ப அடி வாங்குறது என்னால தாங்க.
ഡോക്ടർ വന്നെങ്കിൽ വഴക്ക് പറയും.
முடியலடா சரவணா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் பொறுத்துக்க ரம்யா. ஏடே கணேசா, பக்கத்துல டீ கடை இருந்தா ஒரு டீயும் பண்ணு வாங்கிட்டு வாடே.
சரியில்ல,
என்கிட்ட சில்லற இல்லல.
என்கிட்ட காசு இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வரேன்ல.
சரியில்ல, சீக்கிரம் வந்துரு.
இந்தாடே.
ம்,
ஆ
இந்த ரம்யா,
லே, விசாரிச்சேன்ல, பக்கத்துல தான் கோர்ட் இருக்கான். ஏதாவது கோயிலில் போய் தாலியை கட்டிட்டு கோர்ட்டில் போய் சரணடைஞ்சிருவோண்டி.
ஒரு ஊசி போட்டு போயிடுவோம் டே.
ஹலோ,
என்ன பவானி, ஓடி போன பொண்ணு எப்படி இருக்கு?
என்ன சொல்ற?
டென்ஷன் ஆகாத. உன் ஸ்டேட்டஸ் கேரளா கிள்ளிப்பாளையம் தர்மாஸ்பத்திரி கியூல நிக்குது. பரக்காப்பியும் பொறையும் சாப்பிடுது. பாவண்டா உன் ஸ்டேட்டஸ்.
ஏய், வீட போன.
சரவணா, பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் இருக்கு. கோர்ட்டு 10 மணிக்கு தானே, நீதிபதி கூட 11 மணிக்கு தான் வருவாராம். நான் போயிட்டு மாலையும் தாலியும் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்கள் இங்கேயே இருங்களே, எங்கேயும் போயிடாதீங்க.
சரிடே.
சரவணா, சரவணா, எங்கடா போன? எங்கடா போன?
மன்னிச்சிடு ரம்யா.
ஒவ்வொரு தடவை இப்படிதான் பண்ற. இந்த நேரத்துல போய் ஏன் இப்படி?
கோச்சிக்காத, மன்னிச்சிடு ரம்யா.
போடா.
கோவப்படாத. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரம்யா. என்னையோட உனக்கு 18 வயசு முடிஞ்சிருச்சு ரம்யா.
சரவணா, இனிமே யாரும் நம்மள பிரிக்க முடியாது சரவணா.
ரம்யா,
ரம்யா,
சொன்னா கேளு. ரம்யா வா.
ரம்யா, ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
பொறுக்கி நாய, ஒரு வாரமா என்ன நிம்மதி இல்லாம சுத்த வச்சுட்டடா.
பா,
உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
என்ன காரியம் பண்றீங்க? இது கோர்ட், நம்ம ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வந்திருக்கோம். நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, நம்ம எல்லாரும் உள்ள போகணும். ஏ காசு கொஞ்சம் எடுத்து சொல்லு.
அவசரப்படாதீங்க, நம்ம ஏரியால போய் பாத்துக்கலாம். சொன்னா கேளுங்க.
இப்ப என் பொண்ணு மேஜர்.
மேஜர் ஆகிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி பிடிச்சாலும் இவன் கிரிமினல் தான். கேஸ் கேஸ் தான், புரிஞ்சுக்கோங்க. முதல்ல இடத்த விட்டு கிளம்புவோம்.
டேய், முதல்ல இவனை தூக்குடா. இங்க பாருமா, நான் சொல்றதை கேளுமா. உங்க அப்பா சமாதானப்படுத்தி உன் இஷ்டப்படியே கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. வா, சொன்னா கேளு, வா. ஏறுமா, ஏறு. டேய், கொண்டு போங்கடா அவனை. டேய், நீ சீக்கிரம் வண்டி ஏறா.
நானும் ஃபேமிலி மேன் தான், எனக்கும் மனசாட்சி இருக்கு. அந்த பொண்ணோட நகைக்கும் பணத்துக்கும் ஆசைப்பட்டு தான் கூட்டிட்டு போனோன்னு எழுதி கொடுத்துருங்க. உங்களை நான் விட்டுறேன்.
நீங்க சொல்ற மாதிரிலாம் எழுதி கொடுத்துட்றேன் சார். அவங்கள விட்டுற சொல்லுங்க சார், அவங்கள விட்டுற சொல்லுங்க சார்.
சரவணா வேண்டாம்டே, உனக்காக இவ்வளவு பேர் கஷ்டப்படுறதுல வீணா போயிருப்படே.
சரவணா, எங்களை பத்தி கவலைப்படாதே, நீ கையெழுத்து போடாதே. சரவணா வேணாண்டி.
வேணாம்ல, உங்க எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தி வர காதல் ஒண்ணு எனக்கு வேணாண்டே.
இது யாருக்கு வேணும்? எனக்கு அவன் தான் வேணும்.
சார் சும்மா டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இது இல்லை, இது லவ் மேட்டர். இப்போ உங்க பொண்ணு மேஜர். அவ நினைச்சா யாரு கூட போறதுக்கும் ரைட்ஸ் இருக்கு. அதை யாராலையும் தடுக்க முடியாது.
அதுக்காக
வேற யாராவது ஒரு நல்ல பையனா பார்த்து உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி அனுப்ப பாருங்க.
இன்னொரு தடவை உங்க பொண்ணு ஓடி போனா ஒன்றும் பண்ண முடியாது. உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு சொல்லி அனுப்புங்க. வர்றேன், பாய்.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுனையை சேர்ந்த சுப்பையான்மன் சரவணனுக்கும் சுப்பையான் தங்கைமான ராணிக்கும் வரும் பங்குனி மாதம் வெள்ளிக்கிழமை திருமணம் செய்ய ஊர் பேரெல்லாம் முடிவு செய்யப்படுகிறது. எல்லாருக்கும் சம்மதம் தானே?
சம்மதம் தான்.
தட்டை மாத்திடலாமா?
மாத்திக்கலாம்.
தட்டை எடுத்து கொடுங்க.
கொடுங்க மச்சான்.
அம்மாவும் பொண்ணு சேர்ந்து என் மனசை மாத்திட்டீங்கல்ல? சொல்லுங்க ஐயா. நல்ல முகூர்த்த நாள்.
வர்ற 21ஆம் தேதி நல்ல முகூர்த்தமா இருக்கு. அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கோங்க.
நன்றி. என்ன உனக்கு சம்மதம் தானே?
ரொம்ப நன்றி.
இந்தாங்க ஐயா, வாங்கிக்கங்க. போயிட்டாங்க. வர 27ஆம் தேதி ராணி மையம் போய் கல்யாண மண்டபத்தை புக் பண்ணிடுங்க. போய் எல்லாரும் கல்யாண வேலை பாருங்க. போங்க போங்க. இன்விடேஷன் சாப்பாடு வேலை நீ பாத்துக்கணும். முருகா.
என்னண்ணே?
இந்தாங்க.
கொடு.
சீக்கிரம் வந்துருங்க.
வரேன். ஆமா, எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுக்கணும். காசு எங்க காணோம்?
அண்ணே, கல்யாணத்துல அவருக்கு இஷ்டம் இல்லை பழகுது. வெளியே நின்று அழுதுட்டு இருக்காருண்ணே.
நம்ம பாப்பாவை பெரிய இடத்துல கட்டி கொடுக்கணும். ஊரே அசந்தரண்ணே.
சரி, நீ போ, வரேன்.
சீக்கிரம் புறப்படுங்க, முகூர்த்தம் முடியறதுக்குள்ள கோயிலுக்கு போயாகணும்ல. புறப்படுங்க, வண்டியில போய் ஏறுங்க. போங்கம்மா, புறப்படுங்க,
சீக்கிரம்
வாங்கம்மா, வாங்க.
மச்சான், சரவணன் எங்க ஆளை காணோம்?
ஆமா, இவன் வேற எங்க போய் தொலைஞ்சான்? கணேசா, அவன் தோப்புல இருப்பான், அவனை கூட்டிட்டு நேரா கோயிலுக்கு வந்துரு. வாங்கண்ணே போலாம், எல்லாரும் வாங்கடே.
காசி, ஏன்டா அழற? நீ தூக்கி வளர்த்த குழந்தைய கறிக்கடையில் வேலை செய்யறவனு கட்டி கொடுக்குறேன்னு வருத்தப்படுறியா? ஆமாண்டா, என் குழந்தை ஆசைப்பட்டுச்சுல்ல. நம்ம கையில எதுவுமே இல்லடா. டே காசி, பொண்ணுக்கு பிடிக்காத பையனை நம்ம இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சோம்னா அவ காலம்புறா கஷ்டப்படணும்டா. வேணாடா, அவ நல்லா இருக்கட்டும். ஏண்டா காசு பணமெல்லாம் நம்ம கிட்ட இல்லாதா? நீ மார்க்கெட் வேலையை விட்டுட்டு கல்யாண வேலையை பாரு.
எல்லாரும் அடி வாங்கினதுக்கு காரணம் இவதானா? கல்யாணம் நடந்திருக்கு, யாருக்கு? வண்டி பிடிச்சு போகணும் இல்லையா? சீக்கிரம் கிளம்பு. செல்வி, இங்க என்ன நடக்குது? இங்க என்ன நடக்குது? சரவணா எங்க? சரவணா!
இந்த பணத்தை வச்சுக்க. ரம்யா பையனை கூப்பிட்டு வருவா, அவங்களுக்கு தேவையானதை பாத்துக்க.
பாப்பா போனாலும் பையன் வர மாட்டானே.
அடி சரவணனு உங்க அப்பா ஆளுங்க சங்க அறுத்து கொன்னுட்டானுங்கடி.
எப்படியும் பாப்பாவை பெரிய இடத்துலதான் கெட்டி கொடுப்பீங்க. அந்த பையன் உயிரோட இருக்கிற வரைக்கும் பாப்பா முகத்துல நிம்மதி இருக்காது. பாப்பா முகத்தை பார்த்தா உங்களுக்கு நிம்மதி இருக்காது. அதனால அந்த பையனை போட்டுட்டேனே.
அதனால ஏதாவது பண்ணேன்டா.
கை மீறிடுச்சுன்னா
அவசரப்பட்டுட்டேடா.
நீங்க எப்படி மாறுவீங்கன்னு தெரியாதுடா. தப்பு பண்ணிட்டேனே.
இந்த சூடுக்கே பயப்படுற?
பின்ன சுடாதா?
இங்க பார்.
உனக்கு நெருப்புனா பயம் இல்லை ரம்யா, எனக்கு நெருப்புனா ரொம்ப பயம் ரம்யா.
அப்பா, எனக்கு சர்ஜரி எல்லாம் வேண்டாம்ப்பா. இந்த முகம் அப்படியே இருக்கட்டும்ப்பா. என்ன விட்டுருங்கப்பா, பிளீஸ்ப்பா. அவ சாகலப்பா, அவ என் கூட இருக்கா. நான் அவளோட நினைவுல வாழ்ந்துக்கிறேன்ப்பா. இல்ல நான் செத்துருவேன்ப்பா, பிளீஸ்ப்பா. அப்பா, இவ்வளவு நாள் உங்களோட வாழ்ந்துட்டேன், இனி அவங்களோட வாழ்றேன்ப்பா.
நான் பாத்துக்கிறேன். வணக்கம் வணக்கம். குமரண்ணே, குமரன் போங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.